வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னையில் திருவான்மியூரில் இருக்கிற பாம்பன் சுவாமிகளை தான் பார்க்க போகிறோம். இங்கே இந்த பாம்பன் சுவாமிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி இந்த இடத்துக்கு வந்தார், இவரோட பூர்வீகம் என்ன அப்படின்றது எல்லாமே இந்த வீடியோவில் முழுக்க பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதே மாதிரி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா திருவான்மியூர்லேருந்து ஒரு 500 மீட்டர் தொலைவில் இந்த பாம்பன் சுவாமிகளோட ஆலயம் அப்படின்றது ஜீவசமாதி அப்படின்றது இருக்குது. இந்த ஆலயத்துக்குள்ளே வரும்போதே வந்து பார்த்திங்க அப்படின்னா பக்கத்தில் சைடில் உங்களுக்கு இந்த பழக்கடை, அவரோட புகைப்படம் அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காரில் வரீங்க இல்லை ஒரு டெம்போ ட்ராவலரில் வரீங்க அப்படின்னா அதை பார்க் பண்ணுறதுக்கு உண்டான ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது. அதுக்கு சம் சார்ஜஸ் அவங்க வசூலிக்கிறாங்க, அதையும் நம்ம பே பண்ண வேண்டியது இருக்கும். இதுதான் அந்த பார்க்கிங் ஸ்பேஸு. ஸோ இங்கே நீங்கள் அதை பார்க்கலாம். பாம்பன் சாமியோட மிகப்பெரிய மகிமை அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாதாரண குப்பையில் இருக்கிறவங்களையும் கோபுரத்தில் உட்கார வைப்பார். இதுதான் அவரோட மகிமை. இவரோட உயிர் மிகப்பெரிய ரகசியம் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழவே நாந்தன்பா வாசன்போ கத்தன்பா அப்படின்றது தான் இவரோட உயிர் ரகசியமாக இருக்குது. பாம்பன் சாமிகளோட பூர்வீகன்றது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்க பாம்பன் அப்படின்ற ஒரு ஊரில் தான் இவர் பிறந்தார். இவரோட பெற்றோர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாத்தப்பன் பிள்ளை செங்கம்பலம். இவருக்கு 1850ஆம் ஆண்டு இவர் பிறந்தார். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பெற்றோருக்கு 2 பசங்க. அதில் மூத்த மகனாக பிறந்தவர் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பாவு என்கிற பாம்பன் சுவாமிகள். இந்த பெற்றோரோட தொழில் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கோவில் பணி செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் தென்னந்தோப்பு இருக்குது அவங்களது. அந்த தென்னந்தோப்பை பராமரித்து அதை மெயின்டைன் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்து ஆங்கிலேயர்கிட்ட அனுமதி வாங்கி மர கான்ட்ராக்ட் அந்த மாதிரி வேலைலாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. இவர் 13 வயசு இருக்கும்போது அந்த தென்னந்தோப்புக்கு அப்பா கூட போயிட்டுருக்காரு. அப்படி போகும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரோட நாக்கில் யாரோ கிறுக்குனா மாதிரி இருந்தது. அதிலிருந்து அவருக்கு ஏதோ ஞானம் பிறந்த மாதிரி ஒரு உணர்ச்சி அவருக்கு தெரிஞ்சிருக்கு. இவரோட எண்ணம் செயல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எனி டைம் முருகரை பற்றியே இருந்தது. அதிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா முருகர்கிட்ட அவர் தினமும் வேண்டிப்பார். என்னென்னா, அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு பாடலாவது உங்களை பற்றி நான் எழுதணும் 100 நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட அவர் வேண்டிகிட்டு இருந்தார். இப்படியே போயிட்டு இருக்கும்போது அவரோட அப்பாவோட நண்பரான சேது மாதவ ஐயர் அப்படின்றவர் இவர் எழுதின புத்தகத்தெல்லாம் பார்த்து அவரோட ஞான பக்தியை பார்த்து வியக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவரோட வீட்டுக்கு விருந்துக்கெல்லாம் கூப்பிட்டு அவர்கிட்ட பேசுகிறாரு, அவரோட ஞானத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறாரு. இப்படியே காலம் போயிட்டுருக்கு. இப்படி காலம் போக போக அவரோட பெற்றோரோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர் முடிவு பண்ணுறாங்க. ஆனால் இவருக்கு கல்யாணத்தில் உடன்பாடே இல்லை. இவரோட நண்பரான சேது மாதவ ஐயர்கிட்ட சொல்லி பொண்ணு பார்க்க சொல்கிறாங்க. அப்படி பொண்ணு பார்த்து அவருக்கு காளிமுத்து அம்மையார் அப்படின்ற ஒரு மனைவியை கட்டி வைக்கிறாங்க.
பாம்பன் சுவாமிகளுக்கும் காளிமுத்து அம்மையாருக்கும் இப்படியே திருமணம் நல்லபடியாக நடந்து முடியுது. இப்படி நல்லபடியாக நடந்து முடிஞ்சு ஒரு காலகட்டத்தில் இவங்களுக்கு 2 மகன்கள் ஒரு மகள் அப்படின்றது பிறக்கிறாங்க. ஆனால் இவருக்கு ஆரம்பத்துலேருந்தே இல்லறத்தில் ஈடுபாடு இல்லாததுனால ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா துறவறம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயன்றார். ஏன்னா கடவுளோட பக்தியை இவரால் கைவிட முடியலை. இந்த சூழ்நிலையில் ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவில் பிறப்ப நலனிசை அப்படின்ற ஒரு இடத்துக்கு போயிட்டு அவர் கடும் தவம் பண்ணுறாரு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா தவம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஊர் மக்கள் அப்படி இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட அனுமதி பெற்று அங்கே ஒரு முருகனோட பக்தர் ஒருத்தர் இருக்காங்க, குமர பரமேஸ்வரன். அவர்கிட்ட சொல்லி 4க்கு 4 எனக்கு ஒரு குழியை தோண்டி எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவரோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு அங்கே குழியும் வெட்டி கொடுக்குறாங்க. தன்னோட 42 வயசில் இல்லறத்தை முடிச்சுட்டு துறவறம் மேற்கொள்ளலான்னு சொல்லிட்டு பாம்பன்லேருந்து கிளம்பி வராரு. அப்படி கிளம்பும்போது அந்த ஊர் மக்கள்கிட்ட என்னை யாரும் தொடர்பு கொள்ளாதீங்க, இந்த ஊரை நான் மறக்க மாட்டேன், இதோட ஞாபகார்த்தமாக என்னோடய பேருக்கு முன்னாடி பாம்பன் அப்படின்றத நான் சேர்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பாம்பனில் இருந்து சென்னைக்கு கிளம்பி வராரு. அவர் உள்ளே நுழைஞ்ச உடனே அப்படியே இந்த வழியாக போனோம் அப்படின்னா ஐயாவோட ஜீவசமாதியை நம்மளால் இங்கே வணங்க முடியும். இந்த வழியாக தான் போகணும், கோவிலுக்கு பின்னாடியே இருக்கும். இந்த வழியாக போயிட்டு சாமியை தரிசனம் பண்ணலாம். அவரை வணங்கிட்டு உள்ளாரே வந்து பார்த்திங்கன்னா தியானம் பண்ணுறதுக்கு இடமும் அதுக்கு தகுந்த மாதிரியே அமைஞ்சிருக்கும். நீங்கள் உள்ளாரையே உட்காந்து ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் உங்களுக்கு எவ்வளோ நேரம் உங்களோட மனசு இலகுவாகுதோ அவரை நினச்சி மனமுருகி அவரை வேண்டிக்கலாம். அப்படின்னு வேண்டிட்டோம் அப்படின்னா அவர் கண்டிப்பாக நம்ம நினச்சதை நடத்தி கொடுப்பாரு.
இப்படியே பாம்பன்லேருந்து ட்ரெயின் ஏறி சென்னைக்கு வராரு எக்மோருக்கு. ஆனால் அப்படி வர்றதுக்கு முன்னாடி முருகருக்கு ஒரு ஐயம் இருக்குது, நம்ம எங்கே போய் தங்க போகிறோம், யாரை பார்க்க போகிறோம் அப்படின்றது. முருகர் அவரோட கனவுல ஆல்ரெடி வந்து சொல்லியிருக்காரு, நீ சென்னைக்கு போ, அங்கே ஒரு பெண்மணி உனக்காக காத்துட்ருப்பாங்க, உனக்கு அடைக்கலம் தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே நம்பிக்கையில் அவர் சென்னை ட்ரெயின் ஏறி வராரு. இங்கே வந்தால் எக்மோரில் ஒரு ஆட்டோ ரிக்ஷாக்காரர் அவரே வந்து இவரை எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி அழைச்சிட்டு போயிட்டு ஆட்டோவில் உட்கார வச்சு ரிக்ஷா ஆட்டோவில் அந்த ஒரு பெண்மணி வீட்டுக்கு போயிட்டு விடுறாங்க. அந்த பெண்மணியும் அதுக்கு தகுந்த மாதிரி இவரையே வரவேற்கிறதுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிற மாதிரி கோலம் அந்த மாதிரிலாம் போட்டு பலகாரம்லாம் செஞ்சு இவரை வரவேற்றாங்க. இப்படியே சென்னை வந்து அந்த பங்காரம்மா அவங்களோட வீட்டில் தங்குறாரு. அப்படி தங்கிட்டு இருக்கும்போது அந்த வீட்டில் ஒரு சஷ்டி பூஜை பண்ணுறாங்க. அந்த சஷ்டி பூஜைக்கு 100 பேர் மட்டும்தான் அழைச்சிருந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி சமையல் எல்லாமே செஞ்சுருந்தாங்க. ஆனால் அங்கே வந்திருக்க மக்கள் வந்து பார்த்திங்கன்னா 400 பேருக்கு அதிகமாக வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த டயத்தில் சாப்பாடு பத்தாது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட முருகர்கிட்ட வேண்டுறாரு. அதே ஒரு நம்பிக்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பருக்கையை அந்த 400 பேருக்கும் சாதம் பத்துறா மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த பருக்கையிலேருந்தே உருவாகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட புத்தகத்தில் எழுதியிருக்காரு. ஒரு நாள் சென்னையில் தம்பு செட்டு தெரு அப்படின்ற ஒரு இடத்துல நடந்து போயிட்டு இருக்கும்போது அவரோட கால் மேலே ரிக்ஷா ஆட்டோ ஏறி கால் எலும்பு முறிஞ்சிட்டு இருக்குது. அந்த இடத்துல ரத்தம் வந்து உயிர் போகிற அளவுக்கு ரத்தம் போயிருக்கு. டாக்டர் பின்னால் சொல்லியிருக்காங்க, வேறு யாராவது இருந்திருந்தால் அந்த வலியை தாங்கியிருக்க முடியாது, ஆனால் இது ஒரு சாதாரண ஒரு மனிதரால் இப்படி ஒரு இது அதிசயத்தை நிகழ்த்த முடியாது, இங்கே தான் அந்த அதிசயத்தை நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னால் டாக்டர் சொல்லியிருக்காங்க. அடிப்பட்ட பாம்பன் சுவாமிகளை மக்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு மருத்துவமனையில், அரசு மருத்துவமனையில் சேர்த்துருக்காங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இருந்த டாக்டர் வந்து பார்த்திங்கன்னா இது குணமாகறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கையை விரிச்சிருக்காங்க. அப்படியே மருத்துவமனையில் இருந்திருக்காரு. அங்கே இருக்க அவரோட பக்தர்கள் எல்லாருமே சேர்ந்து அவருக்கு சண்முக கவசம் அப்படின்ற ஒரு புத்தகத்தை பாடியிருக்காங்க. இப்படியே நாட்கள் ஓரிரு நாட்களாக கடந்து போயிட்டுருக்கு. இப்படி போகும்போது வந்து பார்த்திங்கன்னா பாம்பன் சுவாமிகள் நிறைய அதிசயத்தை நிகழ்த்தியிருக்காரு. கடவுள் அவர்கிட்டயும் நிறைய அதிசயத்தை நிகழ்த்தியிருக்காரு. ஃபார் எக்ஸாம்பிளாக வந்து பார்த்திங்க அப்படின்னா, அவர் உறங்கி கொண்டிருக்கும் போது ஒரு குழந்தை வடிவாக முருகர் வந்து பார்த்திங்கன்னா அவர் பக்கத்திலேயே படுத்திருந்திருக்காரு. ஒரு மயில் வந்து பார்த்திங்கன்னா ஜன்னல் பக்கத்தில் விளையாடுற மாதிரி அந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மருத்துவமனையில் அவருக்கு காட்சி அளிச்சிருக்காரு. இப்படியே நாட்கள் ஓரிரு நாட்கள் 3 நாட்கள் அந்த மாதிரி கடந்து போயிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சில நாட்களுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அவரோட கால் எலும்புகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பூரணமாக குணமாக இருந்த டாக்டர் உணர்றாங்க. It's unbelievable medical miracle அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் மட்டும்தான் இந்த மாதிரி அதிசயத்தெல்லாம் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரும் சொல்லியிருக்காரு. இப்படியே சென்னையில் சில காலம் தங்கி நாட்கள் போயிருக்கு. திரும்பவும் அங்கேருந்து வாரணாசி காசிக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே போயிருக்காரு. இந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வெள்ளை உடையை தான் வந்து பார்த்திங்கன்னா அணிஞ்சிருக்காரு. ஆனால் அங்கே இருந்த ஒரு மகான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அணிய வேண்டியது வெள்ளை உடை இல்லை, காவி உடை அப்படின்னு சொல்லிட்டு அவர் காவி உடையை அணிய சொல்லியிருக்காங்க. அதிலிருந்து பார்த்திங்கன்னா அவர் காவி உடையை தான் விரும்பி அணிவார். காசியிலிருந்து திரும்பி அவர் வந்து பார்த்திங்கன்னா போன இடம் வந்து பார்த்திங்கன்னா சிதம்பரம். பார்த்துக்குங்க, பாம்பன் சுவாமிகளுக்கே கர்மான்றது இருந்திருக்கு. அங்கே போகும்போது அவர் மேலே நிறைய பொய் வழக்குகள், கொலை வழக்குகள் அந்த மாதிரி பதியப்பட்டது. அது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா முருகன் அருளோட வெற்றி பெற்று வெளியே வந்தார். முருகன் அருளோட சிதம்பரத்தில் வெற்றி கண்ட அவர் வந்து பார்த்திங்கன்னா நேராக சென்னை வராரு. சென்னை வந்ததும் அவரோட சீடரான சுப்பிரமணிய தாசரை அழைக்கிறாரு. அழைச்சி இந்த மாதிரி திருவான்மியூரில் ஒரு இடம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சுப்பிரமணிய தாசர்கிட்ட அவர் சொல்கிறாரு. சுப்பிரமணிய தாசரும் திருவான்மியூரில் ஒரு இடம் பார்க்குறாரு. அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா சுந்தரம் ஐயர் அப்படின்ற ஒருத்தரோட இடம். 3 ஏக்கர் 11 சென்ட் அவர்கிட்ட வந்து வாங்குறாரு. வாங்கின அடுத்த நாளே வந்து பார்த்திங்கன்னா சுவாமி 30/5/1929 அன்று காலை 7 மணிக்கு வந்து ஜீவசமாதி அடைஞ்சார். ஸோ இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா சுவாமிக்கு குரு பூஜை அப்படின்றது நடக்கும். விசேஷமான நாள் இங்கே தான் நடக்கும். இந்த கோவிலில் பிரசாதம் அப்படிங்கிறது என்னென்ன தராங்க அப்படின்னா புளியோதரை, சீடை, முறுக்கு, லட்டு, அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சில பல பிரசாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கொடுக்குறாங்க. இதுக்கு நம்ம கொஞ்சம் கட்டணம் வந்து பே பண்ண வேண்டியது இருக்கும். நம்ம பே பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாம்பன் சுவாமிகளோட புத்தகம், அதுக்கு அடுத்து அவரோட புகைப்படம், இல்லை அவர் சார்ந்த சில பொருட்கள் வாங்கணும் அப்படின்னா இங்கேயே அருகாமையில் ஒரு சில கடைகள் இருக்குது. அந்த கடையிலே நம்ம வாங்கிக்கலாம். அந்த கடையையும் நம்ம இப்போ பார்க்கலாம்.
இந்த கோவில் வந்து காலையில் 7 மணிலேருந்து மதியம் 12 மணி வரைக்கும் திறந்துருக்கும். அதே மாதிரி ஈவினிங் 4:30லேருந்து 9 o'clock வரைக்கும் திறந்துருக்கும். இந்த டைமில் பக்தர்கள் வந்து சாமியை நினச்சி தரிசிக்கலாம். ஒரு வழியாக நம்ம வந்த நேரத்தில் கோவிலில் கூட்டம் அதிகமாக இல்லை. நம்ம சாமியை தரிசனம் பண்ணியாச்சு. நம்ம கிளம்புவோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.